ஒரு கிராமம். அந்த கிராம மக்கள் எல்லாருமே சீரும் செழிப்புமா சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. யார் கண் பட்டுதோ தெரியல, திடீர்னு வெள்ளம் வந்து அந்த கிராமமே பஞ்சத்துக்கும் பசிக்கும் வாட தொடங்குச்சு. தன்னோட பசியை பொறுத்துக்கிட்ட கிராம மக்களால தன் குழந்தைகளோட பசியை தாங்கிக்கவே முடியல. எனவே மக்கள் எல்லாரும் கிராம தலைவரை சந்திச்சு தங்களோட குழந்தைகளுக்கு உணவுக்கு ஏற்பாடு பண்ணி தர சொல்லி கோரிக்கை வச்சாங்க. இரக்க குணம் கொண்ட தலைவரும் மக்கள் கோரிக்கைக்கு சம்மதிச்சாரு. தினமும் 3 வேளைக்கு குழந்தைங்க சாப்பிட ரொட்டி ஏற்பாடு பண்ணாரு. அதோ மறுநாள் காலை பொழுதும் வந்தாச்சு. ஒரு பெரிய கூடையில ரொட்டி துண்டுகளை நிரப்பி குழந்தைகளுக்கு வழங்கினாங்க. அந்த குழந்தைங்களும் சந்தோஷமா தனக்கான ரொட்டியை எடுத்துக்கிட்டு ஓடினாங்க. அரை துண்டு ரொட்டி மட்டும் மீதம் இருந்துச்சு. கடைசியில வந்த ஒரு குட்டி பொண்ணு மெல்லமா நடந்து வந்து சுத்தி முத்தி பார்த்துட்டு அந்த அரை துண்டு ரொட்டிய எடுத்துட்டு சாப்பிட்டுட்டே போச்சு. 2 வாரம் கடந்துச்சு. அந்த பாப்பாவோட செயல்ல எந்த மாற்றமும் இல்லை. எல்லாரும் சாப்பிட்டது போக ஒன்று கூட மிஞ்சாம சில நேரம் பட்னியா கூட போகும். அந்த குட்டி பொண்ணோட பெருந்தன்மையான குணத்தை கவனிச்ச பெரியவர் ஒரு முடிவு செஞ்சாரு. மறுநாள் எப்பவும் போல கூடையில ரொட்டி நிரப்பப்பட்டது. இந்த முறை அந்த பொண்ணுக்கு ஒரு ரொட்டி முழுசா மிஞ்சிச்சு. சந்தோஷத்தோட வந்த குட்டி பொண்ணு தனக்கான ரொட்டியை எடுக்க அதுக்குள்ள இருந்து தங்க காசு ஒன்று கீழே விழுந்துச்சு. குழப்பத்தோட காசை கையில எடுத்து பெரியவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துச்சு. அந்த பாப்பாவோட இந்த கபடம் இல்லாத குணத்தால மென்மேலும் பூரிச்சு போன பெரியவரோ அந்த பாப்பாவை ஆசிர்வாதம் பண்ணி, இது உனக்கான வெகுமதிப்புடா கண்ணா, உன்னோட பொறுமைக்கும் கள்ளமில்லா குணத்துக்கும் கடவுள் உனக்கு கொடுக்கிற பரிசு, மறுக்காம வாங்கிக்கோ அப்படின்னு சொல்ல அந்த பொண்ணும் தங்க காசையும் ரொட்டியும் வாங்கிக்கிட்டு சந்தோஷமா கிளம்புச்சு. பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. பெரும்பாலும் கோபத்துல எல்லாரும் சொல்ற வார்த்தை தாங்க இது. சினத்தை அடக்கி நிதானத்தை கடைப்பிடிச்சு நம்மால முடிஞ்ச அளவுக்கு விட்டு கொடுத்து போகலாமே, ஒன்றும் தப்பில்லையே. அழுத்தம் திருத்தமா இதையும் சொல்லிக்கிறேன். இருக்க வேண்டிய இடத்துல நிதானம் இருந்தா கிடைக்க வேண்டிய ஒன்று நமக்கு தன்னால வந்து சேரும். சூழ்நிலையை பொறுத்து பொறுமையை கையாளணும்.